வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா நபீனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல் கர்ம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அன்றைக்கு அரபுகளுக்கு மத்தியில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை வந்து அல் கர்ம். அல் கர்ம் அப்படின்னா கண்ணியமானது, கரீம்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த வார்த்தைகள் உள்ளதான் அல் கர்ம் அப்படின்னா கண்ணியமானது அப்படின்னு அர்த்தம். இந்த கருமுங்கிற வார்த்தையை அன்றைய மக்கள் வந்து திராட்சைக்கு வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. பழங்கள்லேயே நல்ல ஒரு கண்ணியமான பழம் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தையை வந்து திராட்சை பழத்திற்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நடைமுறை வந்து இருந்தது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு புகாரியில் ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போ சொல்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயகூலூன அல் கர்ம், மக்கள் திராட்சை பழத்திற்கு அல் கர்ம் கண்ணியமானது என்று சொல்கின்றனர். இன்னமல் கர்மு, உண்மையிலேயே கண்ணியமானது எது அப்படின்னா கல்புல் முஃமின், இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியமானது அப்படின்னு சொன்னால் ஒரு முஸ்லீமுடைய இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்தை தான் என்ன செய்யணும், அல் கர்ம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்திற்கு அல் கர்ம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உள்ளம் முதலாவது அல்லாஹுவை முழுமையாக நம்பிக்கை கொண்டு ஏற்றிருக்கின்றது, மனதால் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இரண்டாவது என்ன அப்படின்னா, அந்த உள்ளம் நல்லதின் பக்கம் ஆர்வமுடையதாக இருக்கும். எது நல்லதோ, எது இறையச்சத்திற்குரிய காரியங்களோ அந்த காரியத்தின் மீது ஆர்வம் கொண்டதாக என்ன செய்யும் அப்படின்னா இறை நம்பிக்கையாளருடைய உள்ளம் இருக்கும். மூன்றாவதாக அந்த உள்ளம் என்பது இறையச்சத்திற்குரிய தக்குவாவிற்குள்ள உள்ளமாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் மிகவும் கண்ணியமானவர்கள் இந்தல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் யார் அப்படின்னா அத்காக்கும், எவர்கள் பயபக்தி உடையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க தான் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் பயபக்தி உடைய உள்ளமாக இருக்கும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த உள்ளத்தை சுட்டி காட்டி தான் சொன்னாங்க, அத்தக்குவா ஹாஹுனா அத்தக்குவா ஹாஹுனா அத்தக்குவா ஹாஹுனான்னு சுட்டி காட்டினாங்க. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளனை பொறுத்தவரை அவருடைய உள்ளம் பயபக்தி உள்ளமாக இருக்கும். அதனால் அதனுடைய எல்லா காரியங்களும் அந்த பயபக்தியின் காரணமாக அவங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சிறந்ததாக இருக்கும். எவைகளெல்லாம் தீய பண்புகள் என்று சொல்லப்பட்டிருக்குதோ அப்படிப்பட்ட அந்த தீய பண்புகளை விட்டு விலகி இருக்கும். நல்ல பண்புகள் என்னவோ அந்த பண்பின் பக்கம் ஆர்வம் கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் விதமாகத்தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அல் கர்மு கல்புல் முஃமின், கண்ணியமானது கரும் என்பது நம்பிக்கையாளருடைய உள்ளம்தான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறோம். என்றைக்குமே நம்முடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உள்ளத்தில் வெறுப்போ பொறாமையோ குரோதமோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் ஒரு சிறப்பான அந்தஸ்தை நம்முடைய உள்ளத்திற்கு தரான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒரு அந்தஸ்தை நம்முடைய உள்ளத்திற்கு தராங்க. அப்படி தரப்பட்ட அந்த உள்ளத்தை என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நாம் வெறுப்பின் மூலமாக, அதே போல் குரோதத்தின் மூலமாக, பகமையின் மூலமாக, இன்ன பிற தீய சிந்தனைகள் மூலமாக நம்முடைய உள்ளத்தை என்ன செய்யக்கூடாது, கண்ணியமற்றதாக என்ன செய்யக்கூடாது, ஆக்கிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா சஹாபாக்களுக்கு பிரத்யேகமாக ஒரு மனிதன்கிட்ட வரக்கூடிய தீய குணங்களுடைய விஷயங்களை எல்லாம் என்ன செய்வாங்கன்னா சொல்லி காட்டுவாங்க. சஹாபாக்களை கூப்பிட்டு உட்கார வைத்து உங்கள்கிட்ட வந்து என்னென்ன தீய குணங்கள்ல இருக்கக்கூடாது, இவைகளெல்லாம் ஒரு முஸ்லீமுக்கான அழகான குணம் இல்லை அப்படிங்கிறத பல்வேறு சந்தர்ப்பங்களில் எவைகளெல்லாம் தீய குணங்கள் இருக்குதோ அதையெல்லாம் வந்து சுட்டி காட்டுறாங்க. அதை என்ன செய்யக்கூடாது, ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் ஈமானும் கஞ்சத்தனமும் ஒன்றாக இருக்காது அப்படின்வாங்க. ஒரு இறை நம்பிக்கையாளருடைய உள்ளத்தில் ஈமானும் கஞ்சத்தனமும் ஒன்றாக இருக்காது. இன்னொரு தடவை சொல்லும் போது இரண்டு முகமுடையவர்களாக இருக்க மாட்டாங்க, ஒரு நயவஞ்சகத்தன்மையோடு என்ன செய்ய மாட்டாங்க, முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையெல்லாம் நீ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஆக அந்த அடிப்படையில் அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் சிறப்பித்து சொல்லி இருக்கக்கூடிய நம்பிக்கையாளருடைய உள்ளம் என்பது கண்ணியமானது அப்படிங்கிறத சிறப்பித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளங்களாக நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் ஆக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் தான் நம்முடைய உள்ளங்களை வச்சிருக்கிறான். அந்த மாதிரி சிறந்த உள்ளங்களாக ஆக்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.